இப்போ வீடியோ போடலாம், அப்புறம் வீடியோ போடலாம், அப்படி வீடியோ போடலாம், இப்படி வீடியோ போடலாம்னு யோசிச்சு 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 யோசிச்சே பாதி நேரம் வேஸ்ட்டாக போயிட மாட்டேங்குது, பாதி வயசும் போயிட மாட்டேங்குது. அதனால் எப்படி இருந்தாலும் ஓகே, சிம்பிளாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு போடுவோம். சிம்பிளாங்கிறத விட நம்ம எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி வீடியோ போடுவோம். நம்மளுக்குன்னு நம்மளை பிடிச்சி வர ஆடியன்ஸ் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பேக்ரவுண்டோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளியரன்ஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓரளவுக்கு கிளியரன்ஸ் இருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய லைஃப்பில் நடக்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து ப்ளாகாக எடுத்து போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து நானும் லைஃப்பில் முன்னேறணும், நீங்களும் வந்து லைஃப்பில் முன்னேறணும். இப்போ பண்ணலாம், அப்போ பண்ணலாம், அப்புறமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காதிங்க. இப்போ என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, அதை தாண்டி நம்ம வரணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு ஸ்டெப் வந்து நிறையா கற்றுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணணும். அந்த மாதிரி தான் நானும் சின்ன சின்னதாக முயற்சி பண்ணிட்டுருக்கேன். அனைவருக்கும் மற அதுக்காக மறக்காமல் ஒன்று சொல்லணும்னு நினச்சேன். அனைவருக்கும் வந்து இனிய சரஸ்வதி பூஜை அண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொண்டாடுவோம். நானும் சிம்பிளாக தான் கொண்டாட போகிறேன். அதை உங்கள்கிட்ட வந்து லாங் வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எப்படி கொண்டாடுறேன், எவ்வளோ அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்னை நம்பி நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப thank you. அப்படி சொன்னால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிடணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நம்மளை நம்ம இருக்கிற மாதிரி வந்து நேச்சுரலாக வந்து எப்பவுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு லைஃப் லாங்காக நம்ம கூட வந்து நம்மளை ஃபாலோ பண்ண நிறையா வாய்ப்புகள் இருக்குதுன்னு நான் வந்து நினைக்கிறேன். நம்ம பொய்யா வந்து மேக்கப் போட்டுட்டு பின்னால் பேக்ரவுண்டில் எடிட் பண்ணிட்டு அது பொய்ன்னு சொல்லக்கூடாது, நீட்னஸாக இருக்கும். அது போக போக நம்ம பண்ணிக்கலாம். நானும் பண்ணுவேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு என்னோடய சுச்சுவேஷன் அதெல்லாம் முடியாது. ஒன்று ஒன்றா நானும் வந்து நான் வந்து மேக்கப், மெஹந்தி, ஆரி ஒர்க், தெரக்கோட்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து நம்ம சும்மா இருக்கக்கூடாது, இருந்தோம் போனோன்னு இருக்கக்கூடாது, ஏதாவது லைஃப்பில் சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக வந்து என்னோடய ஒரு என்னோடய ஓன் முயற்சி. எனக்கு சப்போர்ட்டு என்கரேஜ் யாருமே கிடையாது, நீங்கள் தான் ஓரளவுக்கு நீங்களாவது என்கரேஜ் பண்ணுறீங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா பாராட்டுறதுனா யாருக்கு பிடிக்காது, எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட இருக்கவங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் பாராட்டுறவங்களும் இறக்கி விட்ருவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் எனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட்டாக இருக்கீங்க, இனிமேலும் சப்போர்ட்டாக இருக்க போகிறீங்க. இன்றைக்கான ப்ராக்டிஸும் நான் வந்து சொல்ல போகிறேன். ஆனால் வந்து நானே டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கும் கூட அவ்வளோ வேலை இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் தொடர்ந்து முயற்சி பண்ணிங்க, லைஃப்பில் சக்ஸஸ் அடைய வாழ்த்துக்கள். ஓகே, அடுத்த புதிய வீடியோ சந்திப்போம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணால் அப்புறம் அடுத்தடுத்த புதிய வீடியோக்குள்ளே வரும். நான் என்ன தான் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் இல்லையா, அதுக்காக தான். ஓகே, thank you. இன்றைக்கான ப்ராக்டிஸ் இதுதான். இன்றைக்கி ஈவினிங் லாங் வீடியோவில் என்னென்னலாம் இன்றைக்கி ஒர்க் போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்ல போகிறேன். Thank you, all the best உங்களுக்கும்.